மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் வழக்கில் முதலமைச்சர் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அஜித்குமாரின் தாயாரிடம் மன்னிப்பு கேட்டதும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதும் எதிர்க்கட்சிகளை அதிர்ச்சியடைய செய்துள்ளன. இது தொடர்பாக நமது செய்தியாளர் ரமேஷ் அளிக்கும் தகவல்களை இங்கே கேட்க. திருப்புவனம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கிற ஒரு பகுதியாக இருக்குது. அந்த திருப்புவனம் காவல் நிலையத்தில் மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் கொல்லப்பட்டிருக்கிறதா இன்னைக்கு வழக்கு பதிவாயிருக்கு. அந்த கோவிலில் நகை காணாமல் போன ஒரு பத்து சவரன் நகை காணாமல் போன விவகாரத்தில் அஜித்குமாரை வந்து போலீஸார் கோவிலுக்கு பின்புறம் கொண்டு போய் விசாரிச்சிருக்காங்க. இதில் ரொம்ப பலமான விசாரணை நடந்ததால், மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியதால் அந்த பிரச்சனை இன்னைக்கு தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு போலீஸார் வந்து சஸ்பெண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க கைது பண்ணவும் பட்டிருக்காங்க. ஒரு மானாமதுரை டிஎஸ்பி சண்முக சுந்தரம் அவர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மாவட்ட எஸ்பி அவர் அங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்காரு. இந்த சம்பவத்துக்கு காரணம் என்ன? அந்த பத்து சவரன் நகை யார் எடுத்தது? இது சம்பந்தமாக வந்து இன்னைக்கு போலீஸ் நடத்திய விசாரணை தான் பிரச்சனைக்குள்ளாது. நகைகள் வந்து காணாமல் போச்சு, கொள்ளையடிச்சாங்கன்றதெல்லாம் வேற விஷயம். ஆனால் போலீஸ்காரங்களுக்கு ஒரு உயிரை பறிக்கக்கூடிய அதிகாரம் கிடையாது. இது வந்து இந்த விசாரணையில் போலீஸார் நடந்து கொண்ட விதம் பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. நேற்று முதலமைச்சர் வந்து சென்னை அறிவாலயத்தில் நிருபர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போ வந்து செய்தியாளர்கள் வந்து கேட்ட சரமாரி கேள்விகள், அதாவது பல விஷயங்கள் தமிழக அரசியலை பற்றி இருந்தாலும் இந்த விஷயத்தில் நிருபர்கள் வந்து உணர்ச்சி வசப்படத்தோடதோடு மட்டும் இல்லாமல் இந்த அதிகாரி ஆட்சியை வந்து பாராட்டுற மாதிரி சொல்லிட்டு, ஆனால் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கு, அதுக்கு காரணம் திருபுவனம் காவல் நிலையத்தில் நடந்த சம்பவம்னு அவருக்கு ரொம்ப அர்த்தமுள்ள வகையில் கேள்விகள் எழுப்பி அவருடைய அவருடைய இல்லை தமிழ்நாட்டு ட்ரெண்டே மாற்றிருக்காங்க. இதில் அவர் வந்து முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கைகள்லாம் இப்பொழுது வேறு வேறு திசையில் போயிட்டுருக்கு. ஒரு தமிழ்நாட்டில் ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அந்த திருப்புவனம் ச சரகத்திற்குட்பட்ட காவல் நிலையத்துக்குட்பட்ட மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி இரண்டு காவலாளியோடைய வீட்டுக்கு போயிட்டு அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து ஆறுதல் சொல்லியிருக்கார் அவங்களுடைய பெற்றோர்களுக்கெல்லாம். அந்த அம்மாவை பார்த்தோம், அவங்க அம்மாவை பார்த்தோம், அவங்க தம்பியை பார்த்தோம், ஆறுதல் சொல்லியிருக்கார். அப்போ வந்து திடீர்னு முதலமைச்சர் வந்து லைனில் வந்திருக்கார். அந்த அம்மாவை கூப்பிட்டு, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறேன், நடந்தது நடந்து போயிடுச்சு, இது வந்து நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதுக்காக சாரி, அதாவது மன்னிச்சுக்கங்கன்னு சொ கேட்குற அளவுக்கு முதல்வர் வந்து இறங்கி போயிருக்கார். இதில் வந்து பெரிய ஒரு மாற்றங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒரு காவல்துறை மேலே இல்லை ஒரு நம்பிக்கை வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த நம்பிக்கை காவல் காவல்துறை காப்பாற்றினா அது வேறு விஷயம். ஆனால் நடந்த சம்பவம் வந்து ரொம்ப கொடூரமான வகையில், அதாவது அந்த குறிப்பிட்ட காவலாளி அஜித்குமாரோட பிறப்புறுப்பில் மிளகாய் பொடி போட்டிருக்கிறது, அப்புறம் அவருடைய கண்களில் மிளகாய் பொடி தூவிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு இடங்களில் அவருக்கு காயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது தான் உடல் பிரேத பரிசோதனையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து மக்கள் வந்து மக்கள் நீதிமன்றம், மக்கள் ஒரு பக்கம் இருந்தால் நீதிமன்றம் பெரியதொரு இது வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. இதில் வந்து இந்த சம்பவத்தை பயன்படுத்தி எதிர்கட்சிகள், அதாவது அதிமுக வந்து நேற்று பகல் பொழுதுலேயே ஆர்ப்பாட்டத்தை நடத்த முடிய நடத்திட்டாங்க. இவங்க தெம் தவெக கட்சி வந்து நாளைக்கு ஆர்ப்பாட்டத்தை நடத்த போகிறதா அறிவிச்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கிற இந்த சம்பவத்தை சம்பந்தமாக முதலமைச்சர் நேற்று திடீர்னு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. எல்லாருக்கும் ஒரு அந்த எதிர்கட்சிகளுக்கெல்லாம் அதிர்ச்சி அடிக்கிற வகையில் அந்த அறிக்கை அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த சம்பவம் வந்து சிபிசிஐடி கிட்ட ஒப்படைச்சிருந்தது. இப்போ சிபிசிஐடி கிட்ட இருந்து அந்த சம்பவம் சிபிஐ கிட்ட போயிடுச்சு. இதனால் எதிர்கட்சிகள் வந்து மேலும் வந்து பழி சொல்ல சுமத்தாத அளவுக்கு நிலைமை உருவாயிடுச்சு. இப்போ ஏற்கனவே கடந்த ஆட்சியில், அதாவது சாத்தான்குளத்தில் தந்தையும் மகனும் காவல்துறையினுடைய அடாத செயலுக்கு பலியானாங்க. இதில் வந்து ரெண்டு பேருமே இறந்து போனாங்க. அந்த சம்பவம் மக்கள் மத்தியில் இருந்து இன்னமும் வந்து ஒரு பெரிய பழிச்சொல்ல கடந்த கால ஆட்சி மேலே போட்டிருந்தது. இப்போ அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாக இருந்து உருவாகிட்டு இருந்தது திருபுவனத்தில். முதலமைச்சருடைய பெருந்தன்மை, அதாவது அவர் வந்து அங்கே போயிட்டு அந்த ஃபேமிலி கிட்ட மன்னிப்பு கேட்டதால் இது வேற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. இது தேர்தலை மனதில் வைத்து கூட சில பேர் சொல்லலாம். ஆனால் முதலமைச்சர் அவ்வளோ இறங்கி வந்தது இந்த விஷயத்தில் பெரிய விஷயம். தொடர்ந்து நம்ம வந்து இந்த விஷயங்களை வந்து அணுகிற முறை வந்து நேற்று பகல் பொழுதிலிருந்து இரவு செய்தியாளர்கள் வந்து அவ்வளோ கேள்வி கேட்ட பிறகு, கேள்விகளுக்கு பிறகு உணர்ச்சி வசப்பட்டு கேள்விகள் கேட்ட பிறகு இந்த சம்பவம் நடந்திருப்பது ஒரு அந்த குடும்பத்துக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே வந்து ஒரு ஆறுதலை தந்திருக்கிறது.